ஊடுருவல் அல்லது சிபாரிசு அல்லது லொபியிங் இருந்திருக்குமா என்று கேட்டால் நேரடி பதில் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இதற்கு முன்னே இருந்தவர் அர்ஜென்டினாவை சேர்ந்தவர், அதற்கு முன்னே இருந்தவர் ஜெர்மன் நாட்டைச் சேர்ந்தவர், அதற்கு முன்னே இருந்தவர் போலந்து நாட்டைச் சேர்ந்தவர். அவர் இருபத்தைந்து வருடங்களுக்கு மேல் இருந்தார். அப்போ இவையெல்லாம் யாரும் எதிர்பார்க்காமல் தான் இரண்டாம் அருளப்ப சின்னப்பர் போலந்து நாட்டிலிருந்து தெரிவு செய்யப்பட்டார். யாருமே கற்பனை கூட பார்க்கவில்லை. அவர் யாரென்றே பலருக்கு தெரியாது ஒரு விடயம். அது மிக முக்கியமானது. அதாவது இப்போது இருக்கின்ற உலக ஒழுங்கை பார்த்தீர்களாக இருந்தால் பல்வேறு போர்கள், பல்வேறு குழப்பங்கள், நாட்டுக்கு நாடு அந்த அலைஸ் கூட ஒரு நாட்டோடு ஒரு நாடு இயைந்து போகின்ற உலக ஒழுங்கிலிருந்து இப்போது மாற்றம் பெற்று யார் யாரோடு எந்த நாடு எந்த நாட்டோடு சேரும் என்பதெல்லாம் குழப்பமாக இருக்கின்றது. பாப்பரசருக்கு என்பது சமயப்பணி என்று பலர் நினைக்கலாம். அப்படி அல்ல. சமயப்பணியோடு அவருக்கு உலக சமாதானம், உலக ஒழுங்கு விடயத்தில் பல்வேறு உயர்மட்ட ஆளுமை கொண்ட ஒருவராக பாப்பரசர் பார்க்கப்படுகிறார். திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் முன்னெடுத்த முற்போக்கு சிந்தனை கொண்ட அடுத்த கட்ட செயல்பாடுகளை உடைத்து மீளவும் அடிப்படைவாத சிந்தனைக்குள் மூழ்கி விடுகின்ற திருச்சபையாக மாறிவிடக்கூடாது என்பதில் கர்தினால்கள் மிக கவனமாக காய் நகர்த்தியிருக்கிறார்கள் என்றுதான் பார்க்க வேண்டும்.
Toyota on the Park. புதிய பாவித்த மற்றும் தரமான டொயோட்டா வாகனங்கள் குறைந்த விலைகளில் உங்களுக்காக காத்துக் கொண்டிருக்கின்றது.
Hi, this is Chitra Selvanathan. Toyota on the பார்க்கில் உங்களுக்காக காத்திருக்கேன். வாங்கோ பார்க்கலாம்.
அழையுங்கள் Toyota on the Park, Chitra Selvanathan, four one six seven two zero seven four three nine.
ஆன்மீக தலைவராக பாப்பரசர் தெரிவு செய்யப்பட்டு இருக்கின்றார். அறுபத்தி ஒன்பதாவது பாப்பரசராக கர்தினால் ரொபர்ட் பிரான்சிஸ் பிரெஸ்போர்ட் அவர்கள் நேற்றைய தினம் தெரிவு செய்யப்பட்டு இருக்கின்றார். இந்த பாப்பரசரின் நியமனம் எப்படி நடந்தது, அந்த பாப்பரசர் நியமனத்துக்கு பிறகு அவருடைய பணிகள் எப்படி இருக்க போகிறது என்பது தொடர்பான தகவல்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்காக அரசியல் ஆலோசகரும் சமூக ஆர்வலருமான குயின்டஸ் துரைசிங்கம் எங்களுடன் இணைந்திருக்கின்றார். வணக்கம் குயின்டஸ்.
வணக்கம் தர்மா, அனைவருக்கும் வணக்கம்.
ஏ நாங்கள் ஏற்கனவே இந்த பாப்பரசர் தெரிவை மறைவையொட்டியும் மறை மறைவையொட்டியும் புதிய பாப்பரசரை தெரிவு செய்வதற்காக தெரிவு செய்வதை பற்றியும் கலந்துரையாடி இருக்கின்றோம். இப்பொழுது நேற்றைய தினம் புதிய பாப்பரசரையும் தெரிவு செய்யப்பட்டு இருக்கின்றார். ஆகவே பொதுவாகவே ஒரு இந்த பாப்பரசரை தெரிவு செய்வதற்கு முதல் நாங்கள் கலந்துரையாடி இருந்தோம். எந்தெந்த எந்த கர்தினால்களுக்கு வாய்ப்பு இருக்கின்றது, யாரை அவர்கள் முன்மொழிவார்கள் என்றெல்லாம் நாங்கள் கலந்து ஆலோசித்து இருந்தோம். பொதுவாகவே ஒரு பதவி என்று வருகின்ற பொழுது அது ஒரு நாட்டின் தலைவராக இருக்கலாம் அல்லது ஒரு குழுவின் ஒரு ஒரு சங்கங்களின் தலைவராக இருக்கின்ற பொழுது வெளியாட்களின் தலையீடு என்பது இருக்கும். ஆஹ் இவரைத்தான் தெரிவு செய்ய வேண்டும் என்ற சில அழுத்தங்கள் இருக்கும். ஆகவே இந்த பாப்பரசர் இந்த தெரிவில் இப்படியான ஏதாவது அழுத்தங்கள், அரசியல் அழுத்தங்கள் மற்றது மேல மேலதிகமாக வேறு அழுத்தங்கள் இருந்தது என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா? அல்லது பொதுவாகவே இந்த அமெரிக்காவை பிறப்பிடமாக கொண்ட இந்த திருத்தந்தை தெரிவு என்பது எல்லோருக்குமே ஒரு ஒரு எதிர்பார்க்க முடியாத ஒரு தெரிவாகத்தான் இருந்திருக்கின்றது. ஆகவே இதற்கு என்ன காரணம், இந்த தெரிவு எப்படி நடந்தது என்று நீங்கள் விளக்க முடியுமா?
ஆம், நேரடி நேரடி ஊடுருவல் அல்லது சிபாரிசு அல்லது லொபியிங் இருந்திருக்குமா என்று கேட்டால் நேரடி பதில் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். நேரடியாக அல்லது மறைமுகமாக அப்படியான செயல்பாடுகளுக்கு ஆன நேரடி பதில் இல்லை என்றாலும் கூட இந்த பதவியில் யார் வருவது நல்லது, எத்தகைய கொள்கை ஆதரவுள்ளவர்கள் வருவது தங்களுக்கு ஆதாயமாக இருக்கும் என்ற வகையில் சில நாடுகள், சில தலைமைகள், சில சக்திகள் தங்களுக்கு ஆதாயமாக யார் இருப்பார்கள் என்ற உயர்மட்ட செயல்பாடுகளை முன்னெடுக்கத்தான் செய்கின்றன.
ம்ஹும். ம்ஹும்.
அதையெல்லாம் உடைத்தெறியும் வகையில் தான் முடிவுகளும் தெரிவுகளும் எப்போதுமே வருகின்றன பாப்பரசர் விடயத்தில் என்று பார்க்க வேண்டும். இப்போதும் கூட ஒரு விதத்தில் இவர் அமெரிக்காவில் பிறந்தவராக இருந்தாலும் கூட அமெரிக்காவின் கொள்கைகளுக்கு அதிகம் ஒத்துப்போகாத ஒருவராக, தென் அமெரிக்காவில் அதிகம் பணியாற்றிய ஒருவராகத்தான் இவர் இருந்திருக்கின்றார். ஆஹ் அமெரிக்க ஆட்சி பீடத்துக்கு இயைந்து போகக்கூடிய ஒருவருக்காக பல்வேறு பரப்புரைகள், லொபியிங் நடந்து நடந்திருக்க நிறைய வாய்ப்பு இருக்கிறது. நடந்ததாகவும் சில தகவல்கள் இணையதளங்களில் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அவையெல்லாம் உறுதி செய்யப்பட்ட தகவல்கள் அல்ல. ஆனாலும் கூட ஆஹ் தெரிவு எப்போதுமே மாற்றமாகத்தான் வருகிறது. இப்போது இதற்கு முந்தைய பாப்பரசர்களை பார்த்தீர்களாக இருந்தால் கூட இதற்கு முன்னே இருந்தவர் அர்ஜென்டினாவை சேர்ந்தவர், அதற்கு முன்னே இருந்தவர் ஜெர்மன் நாட்டை சேர்ந்தவர், அதற்கு முன்னே இருந்தவர் போலந்து நாட்டை சேர்ந்தவர். அவர் இருபத்தைந்து வருடங்களுக்கு மேல் இருந்தார். அப்போ இவையெல்லாம் யாரும் எதிர்பார்க்காமல் தான் இரண்டாம் அருளப்ப சின்னப்பர் போலந்து நாட்டிலிருந்து தெரிவு செய்யப்பட்டார். யாருமே கற்பனை கூட பார்க்கவில்லை. அவர் யாரென்றே பலருக்கு தெரியாது, ஒரு இளையவர். அவரை தெரிவு செய்தார்கள். இதற்கு முன்னிருந்த பாப்பரசர் பிரான்சிஸ் அவர்கள் கூட யாருமே எதிர்பார்க்கவில்லை அவரை தெரிவு செய்வார்கள் என்று. அவரது பெயர் இருந்தது, ஆனால் அவர்தான் வருவார் என்பது பலருக்கும் சந்தேகமாகத்தான் இருந்தது. ஆனால் அர்ஜென்டினாவிலிருந்து, தென் அமெரிக்காவிலிருந்து அவரை தெரிவு செய்தார்கள். இப்போதும் கூட வெவ்வேறு பெயர்கள் முன்னணியில் இருந்தாலும் கூட ஆஹ் இதற்கு முதல் இருந்த நிலைமைகளை பார்த்து அதற்கு ஏற்பத்தான் இந்த பாப்பரசர் விடயத்தில் அவர்கள் காய் நகர்த்தியிருக்கிறார்கள் என்று பார்க்க வேண்டும். எப்படி பார்க்கலாம் என்றால், தற்போதைய உலக சூழல், தற்போது இருக்கின்ற இதற்கு முதல் பாப்பரசராக இருந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களது புதிய உலக ஒழுங்குக்கான மாற்றத்தின் தொடர்ச்சியை யார் பேணுவார்கள், பாரம்பரிய முறைமைகளிலிருந்து வெளியே வருவதற்கு ஆஹ் இதுக்கு இதற்கு முந்தைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் எடுத்த நடவடிக்கைகளை குழப்பாமல் இருக்கக்கூடியவர் யார், மீண்டும் பழமைக்கு திரும்பாத வகையில் கத்தோலிக்க திருச்சபையை முன்னோக்கி நகர்த்தக்கூடியவை யார் என்றெல்லாம் பார்த்திருப்பார்கள். முற்போக்கு சிந்தனை கொண்ட ஒருவரை பார்க்க வேண்டும் என்றெல்லாம் யோசித்திருப்பார்கள். இப்போது இருக்கின்ற உலக ஒழுங்கில் பல்வேறு குழப்பங்கள் இருக்கின்றன. அதனால் அதற்கு இயைந்து போகக்கூடியவராக இல்லாமல் அதற்கு ஓரளவுக்கு ஆஹ் திருச்சபையை சரியான வகையில் நடத்துகின்ற ஒருவராக இருக்க வேண்டும் என்றுதான் அவர்கள் பார்த்திருக்கின்றனர்.
சரி, உங்கள் கருத்தின்படி இந்த திருத்தந்தையின் நியமனமானது பழைய எங்களுடைய காலமான பாப்பரசர் பிரான்சிஸின் வழிகாட்டுதலின்படி திருச்சபையை ஒரு அந்த போக்கில் மாறாமல் அந்த கத்தோலிக்க திருச்சபையை தொடர்ந்து அதே வழியில் நடத்தி செல்லுகின்ற ஒருவராக இருக்க வேண்டும் என்ற பட்சத்திலும், மற்றது உலக நாடுகளில் தற்பொழுது மாறி வருகின்ற அரசியல் மாற்றங்களுக்கு ஏற்ப அவர் இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தெரிவு செய்யப்பட்டிருந்தார் என்று சொன்னால், இந்த புதிய பாப்பரசரினுடைய நியமனம் இப்பொழுது நாட்டில் உலகத்தில் நடந்து வருகின்ற போர் சமாதானம் மற்ற ஒரு தன்மை காணப்படுகின்ற நிலையில் இவருடைய நியமனம் எவ்வாறான பாதிப்புகளை எவ்வாறான மாற்றங்களை கொண்டு வரும் என்று நீங்கள் எதிர்பார்க்கின்றீர்கள்?
ஆமா, அது மிக முக்கியமானது. அதாவது இப்போது இருக்கின்ற உலக ஒழுங்கை பார்த்தீர்களாக இருந்தால் பல்வேறு போர்கள், பல்வேறு குழப்பங்கள், நாட்டுக்கு நாடு அந்த அலைஸ் கூட ஒரு நாட்டோடு ஒரு நாடு இயைந்து போகின்ற உலக ஒழுங்கிலிருந்து இப்போது மாற்றம் பெற்று யார் யாரோடு எந்த நாடு எந்த நாட்டோடு சேரும் என்பதெல்லாம் குழப்பமாக இருக்கின்றது. பாப்பரசருக்கு என்பது சமயப்பணி என்று பலர் நினைக்கலாம். அப்படி அல்ல. சமயப்பணியோடு அவருக்கு உலக சமாதானம், உலக ஒழுங்கு விடயத்தில் பல்வேறு உயர்மட்ட ஆளுமை கொண்ட ஒருவராக பாப்பரசர் பார்க்கப்படுகின்றார். போலந்து நாட்டைச் சேர்ந்த இரண்டாம் அருளப்பர் சின்னப்பர் இந்த கம்யூனிசத்தையே தூக்கி எறிந்த, ஒட்டுமொத்தமாக தூக்கி எறிந்த வெற்றி பெற்ற ஒரு பாப்பரசராக பார்க்கப்பட்டார் அப்போது இரண்டாம் அருளப்பர் சின்னப்பர். அதற்கு பின் வந்த பாப்பரசர்களும் உலக ஒழுங்கில் மிக உயர்மட்ட ஊடுருவலையும் ஆதிக்கத்தையும் கொண்டவர்களாக அவர்கள் பார்க்கப்படுகிறார்கள். வத்திக்கான் என்ற நாடு ஒரு தனி நாடு, அதனுடைய தலைவராக இருப்பவர் என்பது தவிர ஒன்று தசம் நான்கு பில்லியன் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துவர் உலக உலகிலே என்பதனாலும், உலகின் குறிப்பாக தென் அமெரிக்காவில், வட அமெரிக்காவில் மிக வலுவான கத்தோலிக்க மக்கள் தொகையை கொண்ட நாடுகளில், ஐரோப்பாவில் மிக பெருமளவில் கத்தோலிக்க சமயத்தவர்களை வலுவாக கொண்ட நாடுகள் பலவற்றின் தலைவர் என்ற வகையில் இவரது ஆளுமை, இவரது இவரது கருத்துக்கள் மிகவும் மிகவும் முக்கியத்துவம் கொண்டவையாக இருக்கின்றன. அதனால் தான் இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு வந்தால் உள்ள பல்வேறு போர்கள், பொருளாதார பிரச்சனைகள் உலகை ஆட்டி படைக்கின்ற இந்த சூழ்நிலையில் இத்தகைய ஒரு பாப்பரசரை அவர்கள் ஒரு நோக்கத்தோடு தான் தெரிவு செய்திருக்கிறார் என்று பார்க்க வேண்டும். இவர் தென் அமெரிக்காவில் வாழ்ந்த ஒருவர். ஏழ்மை, எளிமை, தாழ்ச்சி, மன்னிப்பு இவற்றை அடிப்படையாக கொண்ட ஒருவர். உலகுக்கு சமாதானம் என்பதுதான் அவரது முதல் வார்த்தையாக பாப்பரசாக தெரிவான பின்னர் இருந்தது. அதனால் இந்த பாப்பரசரும் இதற்கு முந்திய திருத்தந்தையின் அதே வழியில் உலக சமாதானத்திற்காக மிக அதிகமாக உச்சமாக செயல்படுவார் என்று எதிர்பார்க்கலாம்.
சரி, இந்த புதிய பாப்பரசர் தெரிவாகியுள்ள திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்களிடம் உலக மக்களின் எதிர்பார்ப்பு என்ன இருக்கின்றது? அதே போல கத்தோலிக்க திருச்சபைக்காக இவரது வழிநடத்தல் எப்படி இருக்க போகிறது என்று உங்களால் சொல்ல முடியுமா?
ஆம், நிச்சயமாக இதற்கு முன்னிருந்த திருத்தந்தையிடம் என்ன எதிர்பார்த்தார்களோ, அவர் எதை டெலிவர் பண்ணினாரோ, எதை கொடுத்தாரோ, எதை முன்னெடுத்தாரோ அதை தொடர்ந்து முன்னெடுக்கக்கூடிய ஒருவராக இருக்க வேண்டும் என்பதுதான் மக்களின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அதை ஓரளவிற்கு ஓரளவிற்கு விளங்கி கொண்ட கர்தினால்கள் அவர்களும் கூட தங்களுக்குள் சரியானவரை தெரிவு செய்ய வேண்டும் என்பதில் கவனமாக இருந்திருக்கிறார்கள். திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் முன்னெடுத்த முற்போக்கு சிந்தனை கொண்ட அடுத்த கட்ட செயல்பாடுகளை உடைத்து மீளவும் அடிப்படைவாத சிந்தனைக்குள் மூழ்கி விடுகின்ற திருச்சபையாக மாறிவிடக்கூடாது என்பதில் கர்தினால்கள் மிக கவனமாக காய் நகர்த்தியிருக்கிறார்கள் என்றுதான் பார்க்க வேண்டும். அதனால்தான் அவர்கள் ஏற்கனவே முன்னணியில் இருக்கின்ற முதல் பத்து முதல் ஐந்து வாய்ப்புள்ளவர்கள் என்று பார்த்தால் அத்தகையவர்களை கூட அவர்கள் தெரிவு செய்யாமல் விட்டிருக்கக்கூடியதற்கான காரணமாக இந்த முற்போக்கு சிந்தனை கொண்டவர் ஒருவரை தெரிவு செய்ய வேண்டும் என்பதும், மிகவும் திருச்சபையின் கட்டுக்கோப்புகளில் ஓரளவிற்கு நின்று நிலைத்துக் கொண்டு அதே நேரத்தில் அடுத்த கட்டம் நோக்கி நகர்த்தக்கூடியவராக இருக்க வேண்டும் என்பதும் முக்கியமானது. அதைத்தான் மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். குறிப்பாக பெண்களுக்கு அதிக பெண் உரிமை விடயத்தில் அதிக அக்கறை எடுப்பது, பெண்களுக்கு குறிப்பாக கன்னியாஸ்திரிகளுக்கு அதிக அதிகாரங்களை அதிக பொறுப்புகளை கொடுக்கின்ற வகையில் காய்களை நகர்த்துவது, அதைவிட பல்வேறு எல்ஜிபி எல்ஜிபிடி கியூ கம்யூனிட்டியை பொறுத்தமட்டில் அவர்களை அவர்களின் உரிமைகளை பேணுவது, உலகளாவிய ரீதியில் ஏழைகளின் வாழ்வில் நல்ல வளர்ச்சியை கொண்டு வருவது, இமிகிரன்ஸ் விடயத்தில் அதீத அக்கறை காட்டிய ஒருவர் இவர். பெரு நாட்டில் தான் நீண்ட காலம் இவர் அங்கே இருந்திருக்கின்றார், ஆயராக பணியாற்றி இருக்கின்றார். இவர் ஒரு இரட்டை குடியுரிமை கொண்ட ஒருவர், பெரு நாட்டின் குடியுரிமையும் வைத்திருக்கின்ற ஒருவராக இருந்திருக்கின்றார். அதனால் இவர் தென் அமெரிக்காவுக்கும் தென் அமெரிக்காவின் பல்வேறு பிரச்சனைகளை நன்கு அறிந்த ஒருவர். அதனால் உலகளாவிய ரீதியில் வலுவான ஒரு ஆட்சியை திருச்சபைக்கு வழங்குவார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.
நன்றி. இந்த வேளையில் குயின்டஸ் துரைசிங்கம் இணைந்து கொண்டதற்கு புதிதாக தெரிவு செய்யப்பட்ட திருத்தந்தை நீண்ட ஆயுளுடன் ஆன்ம சரீர நலன்களும் பெற்று வாழ வேண்டும் என்று வாழ்த்துக்களுடன் மீண்டும் ஒரு பொழுதில் புதிதொரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி. மீண்டும் ஒரு முறை குயின்டஸ் துரைசிங்கம் உங்களுக்கு.
நன்றி தர்மா. அனைவருக்கும் வணக்கம்.
டிவிஐ யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. எமது காணொளி தொகுப்புகளை தொடர்ந்து நீங்கள் பார்வையிடுவதற்கு கீழிருக்கின்ற பெல் பட்டனை அழுத்துவதனூடாக நோட்டிஃபிகேஷனில் பல காணொளி தொகுப்புகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் பார்வையிட தவறாதீர்கள்.